என்ன சொன்னாங்க? ம். ஆமா. ம்.
நல்லா போகுதுமா.
ம். ம்.
லைவ் எப்ப போட்டாலும் சேர்ந்து போடுங்க, நல்லா இருக்கு அண்ணா அண்ணி. அப்படிங்களா நெல்லை ஷார்ட்ஸ்?
இல்ல அது ஓகேமா. அது அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டெஸ்ட் எடுத்தேன். அதுல இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஆமா. You husband is south movie.
இல்ல இல்ல அவ காய்ச்சல் இருந்தப்ப மட்டும் தான் போட்டுருப்பா. ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ரெண்டாவது டைம் அதிகமா இருந்திருக்கும். அதுக்கப்புறமா லாஸ்டா ஒரு ஜுரம் இருந்ததுன்னு போயிருந்தேன்ல.
பிஜிலி காணோம்.
ஆ லாஸ்ட்டா போயிருந்தேன்ல, லாஸ்ட்டா ட்ரிப்ஸ் ஏத்தி முடிச்சேன். அப்போ ஒரு டெஸ்ட் எடுத்தேன். அதுல கவுண்ட் எல்லாம் நல்லா ஏறி இருந்தது. அதுல நார்மலா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இது காய்ச்சல் ஆனா போக மாட்டேங்குதுன்ட்டு ட்ரிப்ஸ் மட்டும் போட்டுக்கங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க.
நல்லா பாத்துக்கோங்க.
ம்.
கண்டிப்பா மாப்பிள்ள நண்பிய நல்லா பாத்துக்கோங்க.
அதான் டென் பாயிண்ட் ஃபைவ் இருந்ததாம்மா.
Husband south movie villain villain மாதிரி இருக்காங்களா?
ம்.
ஆ.
சரி. ம்.
அம்மா
Hi baby, how are you baby?
சரி ஓகே, நான் ஹோமியோபதியிலே அதான் நான் இந்த வாட்டி போறப்ப அதான் எடுத்துட்டு போய் காட்டலான்னு இருந்தேன்.
Subscriber okay. ஆ என்ன டேப்பு?
கேக்கு பாரு.
ரெட் கலர் டேப்பா?
சத்தமா ஒயிட்
ம்.
ஒயிட் டேப் பார்க்கல. Okay. What are eating? What are eating?
ம். ம்.
கடலை சாப்பிட்றேன். ஹாய் மேடம் அவர்களே வணக்கம். அருண் அவர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ம்.
ஓகே ப்ரோ சிஸ்டர் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நெக்ஸ்ட் லைவ் பார்க்குறேன் bro sister.
ம்.
Okay Nellai shorts okay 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 பாருங்க.
ம்.
கடலை சாப்பிட்றேன்.
ம்.
நான் சொன்னதை படிக்கவே இல்லை, எனக்கு நிறைய புரியல. நீங்க இங்கிலீஷ்ல போட்டிருந்தது சரியா? நீங்க கொஞ்சம் தமிழ்ல போடுங்க.
சரி ஓகே, நான் விசாரிச்சு
கடலை சாப்பிட்றேன். What are eating கேக்கிங்கல்ல, கடலை.
ம். சரி ஓகே.
ஹாய் ஹாய் திவ்யா.
ம் சரி வைக்கட்டுமா?
ஹாய்க்கா
ம்.
திவ்யா.
கீழே வைக்கட்டா?
ஹாய்மா. ஹாய். நான் நலம் மற்றும் நீங்கள் மற்றும் சார் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம். அருண் திவ்யா ஹாய் அண்ணா.
சார் சாப்பிட்டுட்டு இருக்காரு, பேச முடியாதுப்பா.
ஆமா, என்ன சொல்றாங்க?
ம். ஹோமியோபதியிலே பார்க்க வேண்டியதானேன்றாங்க.
ம்
அவருக்கு இந்த அதுக்கப்புறமா டெஸ்ட்ல நார்மல்னு வந்தது. அந்த பிளட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சியா?
எங்க நார்மல் வந்தது?
ஏ பிளட் கவுண்ட் எல்லாம் ஏறி இருந்ததுல ரெண்டாவது லாஸ்டா எடுத்தது.
நான் சாதாரண ஃபீவர் தான் அம்மா இதுவா இருக்குன்னீங்களே.
இந்த தடவை தான் பிளட் டெஸ்ட் எடுத்ததுல சாதாரண ஃபீவர் அப்படி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது
அதுதான் அது
ஆமா, அததான்
அனுப்பிச்சல.
அனுப்பலையான்னு.
சொல்றோம்.
அதுல நார்மல் தானே, அது எதுக்குன்ட்டு நான் அனுப்பிச்சு விடலையே. போன மாசம் அனுப்பிச்சது மட்டும் எடுத்தது மட்டும் இது பண்ணேன்.
அதை மட்டும் அனுப்பிச்சுனாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. இதையும் அதுக்கப்புறமா டெஸ்ட் எடுத்தோன்றது தெரியும்ல.
சாப்பிட்டீங்களா அக்கா அண்ணா? ஆமாம்மா சாப்பிட்டேம்மா. ஹாய் அண்ணா சொல்லியிருக்காங்க. எங்க இருக்கீங்க? ஊட்டி.
அருணா,
திவ்யா ஊட்டி.
திவ்யா, திவ்யா, திவ்யா ஊட்டியா?
அருண் அருண் அவர்களே மகிழ்ச்சி. இருக்கீங்க அப்படியா? நைட் என்ன tiffin sister? Banu sister night வந்து தோசை சட்னி. கிரண்யா விளக்கு குளிர வச்சுட்டு வந்துருமா. அக்கா என்ன ஆச்சு?
என்னாச்சு? எதுக்கு என்னாச்சு?
ராஷ்மி ரேஷ்மியா? ராஷ்மி ராஷ்மி ஒன்றும் இல்லைம்மா. கொஞ்ச நாளைக்கு முன்னால உடம்பு முடியாம இருந்தது. பிளட் டெஸ்ட் எடுத்தோமா, அந்த ரிப்போர்ட்டை வந்து என்னோட தங்கச்சியோடைய ஓனர் வந்து பா அவங்க கொஞ்சம் இந்த மாதிரி லைன்ல இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து கேட்டாங்க. அதுல வந்து எல்லாமே வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் ஓரளவு டெஸ்ட் எடுத்து ஓரளவு ஓகே ஆயிட்டேன், நல்லா தானே இருக்கேன். அதான் நாளைக்கு தான் அக்கா பையன் ரெண்டு பேரும் வரோம்.
நான் அக்கா பையன் ரெண்டு பேரும் வரோம்.
கண்டிப்பா அண்ணா வாங்க வாங்க அண்ணா.
வாருங்கள் வாருங்கள், வரவேற்கிறோம்.
உம் ரெண்டு பேரும் வாங்க. தினம் தினமும் சொல்ற மாதிரி இருக்கு ராஷ்மி அக்கா. சாரிம்மா.
எப்பவும் அதான் மைண்ட்ல ஓடுது அவங்களுக்கு.
இல்லம்மா, இப்போ வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் எனக்கு மைண்ட்லயே வச்சுக்க முடியுது. அப்புறமா மறந்துடுவேன். திரும்ப ஒரு நீங்க ரெகுலரா அப்படியே வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நான் ஞாபகம் வச்சிருவேன். மறந்துடுவேன் எப்பவுமே அப்படிதான். ராஸ்மி. ம் ஓகே ஓகே, இனிமேட்டு பேர் கேட்க மாட்டேன்.
நான் கேட்பேன்.
ம்.